உன் மச்சனை கொடைக்கு வந்தானா? மச்சனை கொடைக்கு வந்தானா? மத்தியானம் மச்சான் கேவல் பண்ணுறேன். நான் பார்க்கல.
தேர்தலில் மொத்தம் 22 வண்டி சேர்ந்திருக்கு. 11 11 12ஆம் நம்பர்.
போயா இல்லையா லைஃப் போட முடியாது. நான் பாத்துக்கோ. இல்லைன்னா துமுக்கு டுமுக்குன்னு அடிக்க முடியாது பாத்துக்கோ.
உள்ள போட முடியானே. சரி, ஜோடி
மாடு எங்கேயும் வெட்டாது. பாத்துக்கணும். அவர் அப்ப இந்த சைடு வந்துடணும். சத்தி எங்க நிக்கான்?
ஆமா.
சத்தி.
ஆ ஓடு ஓடு.
உள்ள மாடு போடு போடு மாடு போடு போடு போடு. அடாடா, இது ஆரம்பமே இல்லையா? தூத்துக்குடி மாவட்டம் திருவைகுண்டம் தாலுகா
ஆ ஆ ஆ ஆ.
அருள்மிகு ஸ்ரீ சுடலமான.
ஹெட்லைட் ஆஃப் பண்ண முடியாது. அவ்வளோ நான் பண்ணிட்டேன்ப்பா.
நினைவாக நினைவாக வண்டிமலையான் வெட்டிய வண்டியா ஸ்ரீ தளவாய் மாடசாமி துணை யானைக்குட்டி காங்கையங்குளம் ஓட்டக்காரன் வசதி தேவி வடக்கு காரசேரியா.
ம். இல்லை இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம். ஆ.
வளைவு வளைவு ஏசு வளைவு போட்டுலே போட்டோம் போட்டு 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 அதே உருட்டுங்க. முதலாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மூஞ்செட்டு மாட்டு பந்தயத்தில் முதலாக வந்து கொண்டிருப்பது கணபதி தேவன் நினைவாக அருணாச்சலத்தவர் ஸ்ரீ மூலக்கரை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வரலட்சுமி அம்மாள் நினைவாக வண்டிமலையான் வெட்டிய பத்தி.
ஸ்லோ ஸ்லோ.
மூன்றாவது நான்காவது இடத்தை வசந்தி தேவி வடக்கு Karaseri MC Murugesa Pandian Ironpatti SCSP K Karunakaraja இளைய ஜமீன்தார் கட்டம் பூர்ரா. ஸ்ரீ தளவாய் மாடசாமி நிலை ஆனைக்குட்டி காங்கையன் குலம் ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி வடக்கு காரசேரியா. கோட்டை செல்லப்பாவா அரியராயபுரம் செல்வமா கொட்டல் சுரேசா கீழப்பட்ட முத்துவா வெற்றிமதி சாரி வெற்றியமதி முத்துவா
ம்.
முதலாக வந்து கொண்டிருப்பது கணபதி தேவன் நினைவாக அருணாச்சலத்தவர் ஸ்ரீ மூலக்கரை.
நடுவு நடுவு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வரலட்சுமி அம்மாள் நினைவாக வெட்டி வண்டிமலையான் வெட்டியபதி வண்டிமலையான் வெட்டிய பத்திய. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ தளவாய் மாடசாமி துணை ஆனைக்குட்டி காங்கேயம் ஓட்டக்காரர் என்ற வசந்தி தேவி வடக்கு காரசேரி. ஒன்று சரிதான் சுரேஷ்.
நான்காவது ஐந்தாவது மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கட்டாரங்கொள்ள தருமாவா? அடே இந்த கொடி வச்சிருக்க சைட்ல வந்துருங்க, இந்த சைட்ல இந்த சைடு வந்துருங்க, இந்த சைடு கூட வந்துருங்க. கொடி மாதிரி அப்படி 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 வாங்க, அப்படி வாங்க. முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கட்டாரங்கொள்ள தர்மாவா, பேட்டை செல்லப்பாவா, பேட்டை செல்லப்பாவா, அரிநாயபுரம் செல்வமா, வெட்டியபந்தி முத்தா, பொட்டல் சுரேஷா, கச்சேரி தளவாயூரம் கலையா, சீமல்லப்பேரி காசியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கட்டாரகொள்ள தர்மாவா, அரிநாயபுரம் செல்வமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு வடக்கு காரசேரியா, ஸ்ரீ மூலக்கரையா, ஓட்டக்காரர் என்ற வசந்தி தேவி வடக்கு காரசேரியா, MC Murugesappan கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக கண்ணபதி தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் ஸ்ரீ மூலக்கரை மூலக்கரை மூலக்கரை. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு ஸ்ரீ தளவாய் மாடசாமி துணை, தளவாய் மாடசாமி துணை, ஆனைக்குட்டி காங்கையன் குளம், ஆனைக்குட்டி காங்கையன் குளம். ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி வடக்கு காரசேரியா, ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி வடக்கு காரசேரி MC Murugesa Pandian Iranpatti வீடியோ. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு போட்டு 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 வைக்கண்டி. சுரேஷ் படப்பு குறிச்சி மாடுவான ஓட்டுறா, படப்பு குறிச்சி மாடுவான பெட்ரோல் சுரேஷ் படப்பு குறிச்சி. அதான் பட்டம் 13. சரி சரி. சிவபார்வதி பங்களா. உன் பேரு 7 பேர் 7 பேர்ட்ட கொடுத்துருக்காங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது பண்ணு கண் முதலாவதாக ஸ்ரீ தளவாய் மாடசாமி துணை ஆனைக்குட்டி காங்கையன் குள்ளா, காங்கையன் குள்ளா ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி வடக்கு காரை பேட்டை செல்லப்பா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கணபதி தேவன் நினைவாக அருணாச்சல தேவன் ஸ்ரீ மூலக்கரை ஓட்டி வருகின்ற சாரதி கட்டார கொள்ள கர்மா.
இடம் கிடக்கா? இடம் கிடக்கா?
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி வடக்கு காரசேரி MC Murugesa Pandian Iranpatti SCSP K Kanagaraja இளைய ஜபித்தார் கட்டப்போ ஓட்டி வருகின்ற சாரதி அரியாபுரம் செல்வா.
ஒதுக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரியா வருது மாடு. சரி, ஒதுக்கு ஒதுக்கு ஒதுக்கு. ஏற்றி ஏற்றி. அப்படி அடுத்த செட்டில் எடுத்துக்கணும். என்ன இது போட்டு இது போட்டு இரு வா. அதில் எடுத்துக்கோ எடுத்துக்கோ. ஆ இதை விட்டுறியா? ஆ களைய மாட்டோம். ஏ மாடு பார்த்து இரு, விட்டு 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 மாடு போட்டு இந்த செட்டில் எடுத்துக்கோ. என்ன கொடி வந்துட்டா. சரி, போயிரு. ஓம அவர் முன்னாடி
இந்த வீதி
ஆ வீதி இருக்குல்ல, பார்த்து பார்த்து பார்த்து.
திருப்பிடுவா, திருப்பிடுவா.
ஏ இருண்ணே இருண்ணே, திருப்ப வேண்டாம்ண்ணே.
அங்கே போயிட்டா
ஆ அங்கே போ போ போ.
கேளியா அப்பா
அடடா,
கேட்டா
போய் போய்
யாரு?
போ போ போ, முன்னாடி போனேன்.
தருமா
இடம் ஏ பாத்து
சின்ன மாடுதா?
வரல வரல வரல, போ போயிரு போயிரு. போய் போய். ஆ
மூணுதான் மூணுதான்.
இதிலே போட்டு இதிலே போட்டு.
கடுமையான போராட்டம். பேட்டை செல்லப்பாவா பேட்டை செல்லப்பாவா சொட்டை சுரேஷா பேட்டை செல்லப்பாவா
போட்டு போட்டு.
ஆனைக்குட்டி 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 காங்கையன் ஆனைக்குட்டி காங்கையன் வார்த்தை விடுகின்ற சாரதி பேட்டை செல்லப்பா முத்து. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வசந்தி தேவி வடக்கு காரசேரி, வடக்கு காரசேரி MC Murugesa Pandian Ironpatti, MC Murugesa Pandian Ironpatti, SVSPK Karunakaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர் ஓட்டி வருகின்ற சாரதி அருணாயபுரம் செல்வா.
முன்னாடி போக இடம் கிடைச்சா போயிடுவோம்.
17 வண்டியிலே 2 வண்டிகள் தனியாக, 2 வண்டிகள் தனியாக முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய வடக்கு காரசேரி தேவேந்திரகுல வேளாள சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ சுடலமாடசாமி திருக்கோவிலுக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர்களுக்கு பெருமை சேர்க்கிறார். மானைக்குட்டி காங்கையன்குளம் ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி வடக்கு காரசேரி செல்லப்பா முத்து. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சிவபார்வதி பங்களா, சிவபார்வதி பங்களா நிசாந்த் வல்லநாடு சுந்தர் ஆட்டுப்பண்ணை கந்தசாமி சீதப்பநல்லூர், கந்தசாமி சீதப்பநல்லூர். ஓட்டி வருகின்ற சாரதி பொட்டல் சுரேஷ் விக்கி. மூன்றாவதாக பார்ப்பதற்கு மூன்றாவதாக ஓட்டக்காரர் என்ற வசதி தேவி. அடே கார் கொஞ்சம் முன்னாடி வந்துருக்கேன், அசோக் கார் கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கா. ஓட்டக்காரர் என்ற வசந்தி தேவி வடக்கு காரசேரி. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்து தம்பி பின்னாட்டி முத்து அண்ணே செல்லப்பட வெளியாட்டுக்கிறவன் தம்பி நிராட்டி இறங்கினா பாத்துக்கோ. கடுமையான போராட்டம் மீண்டும் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தளவாய் மாடசாமி துணை. தளவாய் மாடசாமி யாருனாலும் அட்வான்ஸ் இறங்கி பிரிச்சுக்கோங்க. மாடு சைட்ல வந்து பின்னாடி வண்டியில இருக்காங்க. ஆமா, இப்ப கடத்துனா கடத்திக்கோங்க. மாடு அட்வான்ஸ் கடத்துனா கடத்துங்க. மாடு சக்கரத்துக்கு வந்துட்டு வண்டியில இருக்கணும். முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ தளவாய் மாடசாமி துணை ஆனைக்குட்டி காங்கையன்குளம், ஆனைக்குட்டி காங்கையன் ஓட்டக்கான் என்ற வசந்தி தேவி வடக்கு காரசேரி, வடக்கு காரசேரி. ஓட்டி வருகின்ற சாரதி பேட்டை செல்லப்பா, பேட்டை செல்லப்பா முத்து. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சிவபார்வதி பங்களா நிசாந்த் வல்லநாடு சுந்தர் ஆட்டுப்பண்ணை, சுந்தர் ஆட்டுப்பண்ணை கந்தசாமி சீதப்பண்ணல், கந்தசாமி சீதப்பண்ணல். கோட்டாளி கவனத்திற்கு வளைவு, வளைவு. கோட்டாளி கவனத்திற்கு வளைவு. வேகத்தோடு இருக்க முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தளவாய் மாடசாமி துணை ஆனைக்குட்டி ஆனைக்குட்டி காங்கேயபுரம். போட்டு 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 போட்டு. அண்ணே, இந்த காரை கொஞ்சம் ஒதுக்கி படிக்க, காரை கொஞ்சம் ஒதுக்கி படிக்க. 5 பரிசு இருக்கு, 5 பரிசு இருக்கு.
போட்டோம்.
போட்டு போட்டுனே போட்டுனே. ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி வடக்கு காரசேரி, வடக்கு காரசேரி. ஓட்டி வருகின்ற சாரதி பேட்டை செல்லப்பா முத்து. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சிவபார்வதி பங்களா நிசான் வல்லநாடு சுந்தர் ஆட்டோ பண்ணை, சுந்தர் ஆட்டோ பண்ணை கந்தசாமி சீதப்பநல்லூர், கந்தசாமி சீதப்பநல்லூர். சிவப்பண்ணு சிவப்பண்ணு. ஓட்டி வருகின்ற சாரதி பொட்டல் சுரேஷ், பொட்டல் சுரேஷ் சுரேஷ் சாரதி விக்கி. 2 வண்டிகள் தனியாக, 17 வண்டியில 2 வண்டிகள் தனியாக, 2 வண்டிகள் தனியாக. நான் மூன்றாவது பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக ஓட்டக்காரர் என்ற வசந்தி தேவி வடக்கு Karaseri MC Murugesa Pandian Ironpatti SCSP K Karunakaraja நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய வடக்கு காரசேரி தேவேந்திரகுல வேளாண் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ சுரேந்திர சுவாமி திருக்கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஜ்ஜியம் பந்தயத்தில் முதல் பிரிவில் மொத்தம் 17 வண்டிகளை 2 வண்டிகள் தனியாக, 2 வண்டிகள் தனியாக. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடா தளவாய் மாதசாமி துணை தளவா அனே எல்லா கோட்டில மாட்ட முடிக்கணும், எல்லா கோட்டில முடிக்கணும். ஓட்டாளிகள் கவனத்திற்கு எல்லா கோட்டில முடிக்க. சிலோ பண்ணு, சிலோ பண்ணு, சிலோ பண்ணு, சிலோ பண்ணு. முதலாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ தளவாய் மாடசாமி துணை ஆனைக்குட்டி காங்கேயன் கொள்ள ஓட்டக்காரன் என்ற வசதி தேவி வடக்கு காரசேரி, வடக்கு காரசேரி. ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டை செல்லப்பா முத்து. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சிவபார்வதி பங்களா நிசான் வல்லநாடு சுந்தர் ஆட்டுப்பண்ணை கந்தசாமி சீதப்பநல்லூர், கந்தசாமி சீதப்பநல்லூர். ஓட்டி வருகின்ற சாரதி பொட்டை சிறு ஓட்டாளிகள் கவனத்திற்கு எல்லாம் கொண்டு போட்டுனே அண்ணே போட்டோம்.
ஓடிக்கோ ஓடிக்கோ ஓடிக்கோ.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டாவதாக சிவபார்வதி பங்களா நிசான் வல்லநாடு சுந்தர் ஆட்டு பண்ணை, சுந்தர் ஆட்டு பண்ணை கந்தசாமி சீதப்பநல்லூர். போட்டு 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 போட்டுனே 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 அந்த போட்டு கீழே மாட்டு.
ஏய் போற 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 போற.
கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக வந்து கொண்டிருப்பார். ஓடாத பரிசுல பெயிலாத பாத்துக்கோ, பரிசுல பெயிலாத. முதல் பரிசு யாரும் முடியும்? முதல் பரிசு அவர்கள் திரும்ப முதல் பரிசு அப்படியே முப்பாட்டு நடக்குதுன்னு யாரும் முதல் பரிசு.
ம்.
ஓடி ஓடி ஓடி. லைட்டை ஸ்லோ பண்ணணும்னா எல்லைகிட்ட லைட்டை ஸ்லோ பண்ணு.